நீங்க நல்லா நீங்கன்னு சொல்லிட்டு புட்டுன்னு செஞ்சீங்க. இது புட்டே இது உப்புமா.
மாமி, இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் அப்படியே வேக வைக்கும் போது.
வாக்கோடிக்கிற பள்ளி ஒன்று அது போனால்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நீங்கள் எல்லாருமே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குற ஒரு day in my life vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ரீசெண்ட் டேஸில் நம்மளோட சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது, லேட் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒருத்தர் விட்டு ஒருத்தருக்கு காய்ச்சலும் தடுமலும் மாறி மாறி வந்துட்டே இருக்குது. இப்போ கல்ஃப் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா வெதர் வந்து சேஞ்ச் ஆகுது இல்லையா? இப்போ இங்கே வந்து வின்டர் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே இந்த தடுமல் காய்ச்சல் அநேகமாக வரும். அதுலேயும் வீட்டில் சின்ன பிள்ளைங்கள் இருந்தால் நம்மளையெல்லாம் விட அவங்களுக்கு ரொம்ப எஃபெக்ட் பண்ணும். ஸோ அவங்க கஷ்டப்படும் போது அது ஆல்மோஸ்ட் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு தான் அது டபுள் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்மளையெல்லாம் விட அவங்க ரொம்ப அதில் சஃபர் பண்ணுவாங்க. ஸோ வீட்டில் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அளவு தடுமலும் காய்ச்சலுமா இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் க்யூர் ஆகிட்டு வர்றேன். ஸோ இந்த வீடியோ மார்னிங்லேருந்து தான் ஷூட் பண்ணியிருந்தேன். நல்லபடியாக டீ அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க எல்லாருக்குமே தெரியும், லாஸ்ட் வ்ளாக்ல பார்த்துருப்பீங்க, மாமா மாமி ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க வரும்போது நிறைய வல்லாரக்கீரை, பொன்னங்கனிக்கீரை, முருங்கைக்காய் இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த வீடியோ அடுத்த நாள் தான் ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் அன்றைக்கி லஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ரீலங்கன் லஞ்ச் மெனு தான் சமைச்சும் இருந்தேன். ஸோ நானும் மாமியும் தான் பேசி பேசி எல்லா வேலையுமே செஞ்சுட்டும் இருந்தோம்.
என்ன மனசு இதோ.
ம். வெள்ளைப்பூடு வாங்கி கொண்டு வைக்கணும்.
இன்றைக்கு vlogல ஸ்பெஷலாக சின்னதாக ஒரு ரெசிபியும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஸ்ரீலங்கா கட்டை கருவாடு அப்படின்னு சொன்னால் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. துண்டு கருவாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எப்படி ஒயிட் ரைஸுக்கு ஏற்ற மாதிரி சமைக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக சமைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒரு சட்டியில் பாதி வெங்காயம் எடுத்துக்கொள்ளுங்க. நல்ல பழுத்த தக்காளி பழம் மீடியம் சைஸில் 2 எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி கருவேப்பிலை ரொம்ப எல்லாமே சேர்த்து, முக்கியமாக இந்த கருவாடு கறிக்கு உருளைக்கிழங்கு சேர்க்கணும். அப்போ தான் அந்த கறியோட டேஸ்ட் வந்து இன்னும் டபுள் மடங்காக இருக்கும். ஸோ ஒரு 3-4 உருளைக்கிழங்கு கிழங்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதே மாதிரி கொஞ்சம் மிளகாய் தூள், அதே மாதிரி மல்லித்தூளும் கொஞ்சம் போல் சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே நம்ம சேர்த்திருக்கிற உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு 2ஆம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். பொதுவாக இந்த கருவாடு கறியோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா பாலான மாதிரி தான் இருக்கும். அதாவது நல்ல கிரேவியோடு சேர்ந்த மாதிரி ஒரு கருவாட்டு கறி. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மஞ்சத்தூள் போதாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் நல்லாவே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு 75% வெந்துட்டு வரும்போது கருவாடை சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கருவாடை சுடு தண்ணியில் 2-3 தடவை கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போதான் அதில் இருக்கிற உப்புத்தன்மை எல்லாமே குறைஞ்சி சரியான பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். அண்ட் இது மாதிரி கருவாடு எல்லாமே சேர்த்துக்கு அப்புறமா கருவாடும் உருளைக்கிழங்கும் நல்லா 100% வேகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில், அப்படி இல்லாட்டி லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
வந்து சரியா பார்த்துட்டு ஒன்றும் செஞ்சக்குள்ள எனக்கு
தானே.
அப்போ நான் இங்கே நல்லா மீக்கன்னு சொல்லிட்டு புட்டுன்னு செஞ்சீங்க. இது புட்டே இல்லை, இது உப்புமா.
கறி வச்சு
அந்த தாளிச்சு பொரிச்சு அந்த
அதுக்குள்ளேயே மாமி கேரட் பொரிச்ச சாமான்லாம் போட்டு அள்ளி தின்ன. ஓ, அதுக்கு ஆனந்த இல்லை.
பொதுவாக கருவாடு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. முடிஞ்ச வரைக்கும் உருளைக்கிழங்கும் கருவாடும் 100% நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கட்டி தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து கொண்டாலே போதும். முக்கியமாக ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா அதிகமான கட்டி தேங்காய் பால் சேர்க்கும் போது குயிக்காக தெரிஞ்சிட பார்த்துடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சம் போல் தேசிக்காய் சாறு சேர்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய கருவாட்டு பாலானம் கறி ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம்.
ம், எடுக்கிறேன் மாமி. இதை பாருங்க.
ஓ மம்மட
ஓ.
மயாமின் எல்லாம் நல்ல பிள்ளை.
என்ன ஸ்பெல்லிங் தான்
வை.
A D.
ஓ, ஐயாத் வை.
நேம்.
ஐயாத்.
அயான்.
இதுக்கு வை வரணும் இது மாதிரி.
அடியில் அறுபட்டு வாயாடி.
மாமா மாமி துபாய் வரும்போது உம்மா வாப்பா மூதூர் தொதல் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே அடுத்த நாள் தான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். ஆக்சுவலாக இந்த vlog நான் மாமா மாமி வந்து அடுத்த நாள் ஷூட் பண்ணின vlog தான். பட் இதை அப்லோட் பண்ணுறதுக்கு இவ்வளோ நாள் எடுத்துட்டேன். ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வந்திருந்தது, நம்ம எல்லாருமே பிஸியாக இருந்தோம். அதே மாதிரி முன்ன சொன்ன மாதிரி வீட்டில் எல்லாருக்குமே தடுமல் காய்ச்சல். அண்ட் இப்போ கூட என்னோட வாய்ஸில் சின்னதாக சேஞ்ச் விளங்கும்னு நினைக்கிறேன். பேசுகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இன்ஷால்லா இன்னொரு 2-3 டேஸில் சரியாகும் அப்படின்னு நம்புகிறேன்.
என் கையில நாட்டுதான். அந்த கையில நாட்டு போட்டாங்க. இப்போ அதை நாட்டு போட்டு
ஸ்ரீலங்காவுக்கு வெக்கேஷன் போயிட்டு வந்த ரிலேட்டிவ் வரும்போது ரொம்ப மரம் கொண்டு வந்து தந்தாங்க. நீங்களும் ஒரு vlogல பார்த்துருப்பீங்க, ஒரு சில்வர் கப்பில் தண்ணியில் போட்டு வச்சிருப்பேன். ஏன்னா இங்கே மண் எடுக்கிறதுக்கு சரியான கஷ்டம், கடையில் வாங்கி தான் இது மாதிரி நட்டி வைக்கணும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் டைம் எடுத்துட்டேன். ஏன்னா மாமா மாமி வர்ற அந்த பீரியடில் கொஞ்சம் பிஸியாக இருந்த வீட்டில் அந்தந்த சின்ன சின்ன வேலைகள் இருந்ததுனால. ஸோ ஒரு 10 நாளைக்கு அப்புறம் தான் மண் வாங்கி இது மாதிரி நட்டி வச்சுருந்தோம். அதில் அயாமின் அயாது 2 பேருக்குமே இது மாதிரி மரம் நட்டுறது அப்படின்னா சரியான விருப்பம், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நட்டி வச்சிருக்கிற எந்த அளவுக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக வளரும்னு சொல்ல தெரியலை. இன்ஷால்லா அப்கமிங்கில் இதோட அப்டேட்டை உங்களோடய ஷேர் பண்ணிக்கிறேன்.
இப்போ ரசல் கைமா போட ஐஎம்எத்துல நியூ போட ரசல் கைமாக்கு மேலே இருக்கு போட அது சரி ஹைட் ட்விங்கிள். அப்புறம் இப்போ மவுண்டைன் வர போட இப்போ வாட்டர் ஃபால் நேற்று பார்த்து அப்புறம் இப்போ உம்மோட ஓப்பல தூங்க அந்த பக்கம் வர.
மவுண்டன்.
ஸோ அன்றைக்கி அசரெல்லாம் தொழுதுட்டு ஜபல் ஜெய்ஸ் போயிருந்தோம். அதாவது நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 1.5 hour travel பண்ணி தான் போகணும். நிறைய vlogல சொல்லியிருக்கிறேன், சின்னவங்க 2 பேருமே பகல் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தூங்கிடுவாங்க. பட் இப்போ மாமா மாமி வந்ததுக்கு அப்புறமா வீட்டில் தூங்குறதுக்கு விருப்பமே இல்லை. ஏன்னா மோஸ்ட்லி அவங்களோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பட் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் சேரும் வரைக்கும் தூங்கிட்டே வந்திருந்தாங்க.
நைட் கொண்டு
ஜபல் ஜெய்ஸ் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே மலைகள் நிறைஞ்ச இடம். UAEல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் வின்டராக மாறிட்டு வரும்போது போகிறதுக்கும் நல்லா இருந்தது. அண்ட் மாமா மாமி வந்ததுல இருந்து நாங்கள் வீக்கெண்டில் வீட்டில் இருக்கிறதே இல்லை, மோஸ்ட்லி வெளியில் இது மாதிரி பிக்னிக் போயிடுவோம். அண்ட் அவங்களும் ரொம்ப வந்ததுக்கு அப்புறமா என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
Yamin, மற்ற லெட்டர் என்ன சொல்லணும்? மற்ற லெட்டர்ல.
இந்த மெயின் மினரல் வாட்டர்ஸ் எல்லாமே அல்லைன் ஓடுற அவங்கள்ட்ட இருந்து தண்ணி எல்லாம் வரும்.
பொதுவாக கதைகளில் கவிதைகளில் சூரியன் மறைகிறத அழகாக வர்ணித்து ஓமையை எழுதுவாங்க இல்லையா? சூரியன் மலைகளுக்கு நடுவில் மறைகிற நேரம் வானம் அப்படியே செக்கச்சிவேர்னு மாறும் அப்படின்னு. எக்ஸாக்டாக அந்த காட்சியை நாங்கள் நேரில் பார்த்த மாதிரி இருந்தது. இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்களே புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த இடம் அவ்வளோ அழகானது. அண்ட் அதையும் விட மாமா மாமி எல்லாருமே சேர்ந்து ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய கதைகள் பேசி சந்தோஷமாக நேரத்தை கழிக்கும் போது நேரம் போனதே விளங்கலை. ஸோ அங்கேயே டீயெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அண்ட் பொல் ரொட்டி எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸ்ரீலங்கா ரெஸ்டாரண்ட்டில் வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ அங்கேயே டின்னரும் எடுத்துகிட்டு தான் வீட்டுக்கே வந்திருந்தோம். இந்த நாள்களில் எவ்வளோ தான் பிஸியாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ அழகாக எங்களுக்கு மறக்க முடியாத தருணங்களாக மாறிட்டு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நிறைய வீடியோஸ் இருக்குது vlog-ஆ போடுறதுக்கு, பட் டைம் தான் கிடைக்குது இல்லை. அண்ட் அதையும் விட முக்கியமாக தடுமல் அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மூக்கடைப்பு வந்துடும், பேசுகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் என்னோட வாய்ஸை அட்ஜஸ்ட் பண்ணி கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே குயிக்காக சந்திக்கிறேன். Until then, take care, bye.